Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தெருவில் நின்ற குடும்பஸ்தர் கத்தியுடன் விரட்டிய இரண்டு பேர். பெயிண்ட் கடைக்குள் முடிந்த கதை. பரபரப்பான சாலையில் வெறிச்செயல். நடுங்கி கிடக்கும் சிவகங்கை. சிவகங்கை அடுத்துள்ள பில்லூரைச் சேர்ந்தவர் ராஜபாண்டி. இவரது மனைவி லலிதா. இந்த தம்பதிக்கு முத்துச்செல்வி, கீர்த்திகா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். ராஜபாண்டி சிவகங்கை காளவாசல் பகுதியில் தங்கியிருந்து சொந்தமாக சரக்கு வாகனம் ஓட்டி வருகிறார். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் சிவகங்கை வடக்கு ராஜ வீதியில் ராஜபாண்டி சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ராஜபாண்டியை இரண்டு பேர் கத்தியால் குத்த வந்துள்ளனர். இதனால் ராஜபாண்டி உயிர் பிழைக்க அங்கிருந்து தப்பி அருகில் உள்ள பெயிண்ட் கடை ஒன்றுக்குள் ஓடி புகுந்துள்ளார். ஆனால் அவரை விடாமல் கத்தியுடன் பின்தொடர்ந்த அந்த இரண்டு பேர் ராஜபாண்டியை பெயிண்ட் கடைக்குள் கீழே தள்ளி கத்தியால் சரமாரியாக குத்தினர். இதில் பலத்த காயமடைந்த ராஜபாண்டி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே கொலையாளிகள் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சிவகங்கை Police சூப்பரிண்டென்ட் சிபிசாய் சௌந்தர்யன் மற்றும் நகர் இன்ஸ்பெக்டர் அன்னராஜ் தலைமையிலான போலீசார் விரைந்து வந்தனர். பின்னர் ராஜபாண்டியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து கொலை நடந்த இடத்தின் சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி அதன் அடிப்படையில் தப்பி ஓடிய கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது அந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனிடையே ஓட ஓட விரட்டிச் சென்று ஒருவர் கொலை செய்யப்பட்டதால் சிவகங்கை வடக்கு ராஜ வீதியில் இருந்த கடைகள் அனைத்தும் மூடப்பட்டன. தொடர்ந்து பாதுகாப்பு கருதி போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். கொலைக்கான காரணம் பண பிரச்சனையா அல்லது முன்பகையா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடத்தில் நடத்தப்பட்டு வரும் மதுபான பாரினால் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக கூறும் அப்பகுதி வர்த்தகர்கள் விரைந்து மதுபான பாரை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சிவகங்கை நகரில் இந்த கொலை சம்பவம் நடைபெறுவதற்கு முந்தைய இரவு நேரு பஜாரில் அஷ்ரப் அலி என்பவர் கொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த இரண்டு கொலைகள் சட்ட ஒழுங்கு குறித்த கேள்வியையும் எழுப்பியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.